இருக்கட்டும். இன்னொரு கால் மணி நேரத்தில் வந்துடும்.
பாக்கியம் தருவாய் மகா கணபதே நமோ நமः. ஓம் ஓம் தத்புருஷாய வித்மகே வித்மகே சக்தியுதாய தீமஹி தன்னோ தந்த பிரச்சோதயாத்.
அந்த மிஷின் அந்த படம் கொஞ்சம் நான் மிஷினோட சரி.
நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அண்ணாச்சி உள்ள.
மருந்தவை மந்திரம் அருமை நன்னறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர்கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னெஞ்சமே. பொருந்துதன் புறவினில் கொன்றை பொன் சொரிதர துன்று பைம்பூம் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலியுரை செல்வர் தாமே. நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
திருச்சிற்றம்பலம். மருந்தவை மந்திரம் அருமை நன்னறியவை மற்றும் எல்லாம் அருந்துயர் கெடும் அவர் நாமமே சிந்தை செய் நன்னஞ்சமே. பொருந்துதன் புறவினில் குன்றை பொன் சொரிதர துன்று பைவும் செருந்தி செம்பொன் மலர் திருநெல்வேலியுரை செல்வர்தாமே. படைக்கலமாகவும் நாமத்தை எழுத்தஞ்சே நாவனில் கொண்டேன் இடைக்களமல்லேன் எழுபிறப்பும் உனக்கு ஆட்செய்கின்றேன். துடைக்கினும் போகேன் தொழுது வணங்கி தூணீர் அணிந்து உன் அடைக்கலம் கண்டாய் அணிதில்லை சிற்றம்பலத்தரணே. பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பறிந்து நீ பாவியேனுடைய உன்னை உரிக்குள்ளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேரினைச் சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே, யான் உனை தொடர்ந்து சிக்கனப் பிடித்தேன் எங்களும் தள்ளுவது இனியே.
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே.
அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறிதந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே.
உலகலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நேர்மலி வேணியன் அலகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான்.
நன்மை பெருகருளிய வந்தணைந்து நல்லூரில் மண்ணு திருத்தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும் பொழுதில் உன்னுடைய ஓங்க நல் தவம் வேள்வி மல்க மேன்மைகோள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். காசி கேதாரம் குமரி காவேரி கதியனும் சேதுதாம்பூரனை மாசர் தீர்த்தத்துள்ளதோர் பலனும் மற்றும் எத்தலங்கள் சேர் பலனும் பூசனை லிங்கத்து அர்ச்சனை முதலாம் புண்ணியம் யாவையும் கொடுக்கும் தேசிகன் கல்லூர் சத்திய மெஞ்ஞானி தரிசனை காணுவார் தமக்கே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே.
வாங்க வாங்க.
வாங்க. பேராசிரியை
ஆமா.
இந்த இது இது இதில் அப்படி கனெக்ட் பண்ணிட்டு இந்த இதுதான் உள்ள.
இதான் லேசர்.
ஆமாம், உள்ளுக்குள்ள ஹார்ட்டுக்கு நம்ம ரத்த குழாயில் அந்த ஃபெசிலிட்டி.
இது இதுல பார்ப்போம்.
இந்த டிப்ல இருந்து அந்த லேசர் லைட். ஆமாம், லேசரில் அது வந்து இது வைக்கிறது.
இங்கேயும் பார்ப்பீங்களா?
ஆமாம், அதில் பார்ப்போம். இதில் இந்த பவர் வைக்கிறது எவ்வளோ உள்ளுக்குள்ளே போகணும், அந்த இதை பென்ட்ரேட் பண்ணி அந்த லேசர் உள்ளுக்குள்ளே வரும்.
சொல்லுங்க.
மேட் இன் ஃபாரின் தான்.
ஆமாம்,
இந்தியாவில் கிடையாது.
US தான், Netherlands company, US company, Netherlands. இது நம்ம அந்த ஃபுட் சுவிட்ச் இந்த காலை மிதிச்சோம்னா எவ்வளோ லேசர் அந்த இது உள்ள போகணும்.
நீங்க தான் அதை இங்க யாரும் பண்ண வேண்டியது.
நம்ம தான் கண்ட்ரோல். நம்ம பண்ண வேண்டியது நம்ம அங்கே நின்று அப்படியே செய்ய வேண்டியதுதான். அந்த கண்டிஷன் அது எவ்வளோ ரொம்ப கடினமாக இருந்தால் அது 20, 40, 80 ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது பவர், அந்த ஆம்பியர் அது மாதிரி அந்த பவர் அதை வச்சு எவ்வளோன்னு பல்ஸு. இது வந்து அந்த பவர் ஃப்ளூயன்ஸ் எவ்வளோ ஃப்ளூயன்ஸ் 40, 60, 80 அந்த அடப்புக்கு தக்கன மாதிரி இந்த டிப்ல இருந்து அது உள்ளே போகும்.
ஒரு டெமோ ஒன்று சொல்லியிருக்கேன்.
இல்லை, அதை வாங்க நம்ம வாங்க.
அது அங்கேயா?
இதுக்குள்ள வாங்க சாமி. இதுக்குள்ள வாங்க.
இதுதான்.
இதுதான் மிஷின், இதுதான்
சாமி அப்படி நின்னுங்க.
பேஷண்ட் ஆயிடலாம்.
கொஞ்சம் நம்ம பின்ன வரலாம். பின்ன வந்துக்காங்க, கொஞ்சம் பின்ன வந்துக்காங்க, பின்ன வந்துக்காங்க.
தொழில்நுட்பத்தில் மிகவும் அட்வான்ஸ்டு டெக்னாலஜியில் ஒவ்வொரு அறிமுகம் செய்து இருதய மற்றும் இரத்த நாளங்களினுடைய சிகிச்சையில் அட்வான்ஸ்டு டெக்னாலஜிஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே வந்திருக்கிறோம். IGS 320 cath lab மிஷினாக இருக்கட்டும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கொண்ட OCT imaging மிஷினாக இருக்கட்டும், இப்பொழுது லேட்டஸ்ட்டாக லேசர் என்ற ஒரு அதிநவீன சிகிச்சை முறை இருதயத்துக்கு மற்றும் கால் இரத்த நாளங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் லேசர் சிகிச்சை இன்றைக்கி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நமது சன்னிதானம் அவர்கள் பெருங்குளம் ஆதீனம் சன்னிதானம் அவர்களால் தொடங்க வைக்கப்பட்டிருக்கு. இந்த லேசர் சிகிச்சைங்கிறது என்னென்னா, இருதய இரத்த குழாயில் ஏற்கனவே ஸ்டென்ட் வச்சு சுருங்கி வந்திருப்பவர்களாக இருக்கட்டும், இல்லை குறைந்த வயதில் த்ராம்பஸ் என்று சொல்லக்கூடிய இரத்த கட்டி அதிகமாக உறைந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை பலூன் கூட கிராஸ் பண்ணாத முடியாத அடைப்புகள் உள்ளவர்களாக இருக்கட்டும், இல்லை கால்சியம் படிவுகள் அதிகம் உள்ளவர்கள், இல்லைன்னா பைபாஸ் பண்ணி அவர் கால் இரத்த நாளங்கள் சாஃபனஸ் வெயின் என்று சொல்லக்கூடிய அடைப்பு உள்ளவர்கள், இவர்களுக்கு சிகிச்சை பண்ணுவதற்கு இந்த லேசர் கதிர் வந்து மிக மிக முக்கியமாக பயன்பாடுல இருக்கிறது. இதை தாண்டி சர்க்கரை நோயாளிகள் கால் இரத்த குழாய்கள் அடைப்பட்டு கால் புண்ணு ஆறாத மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கு பெரிஃபரல் ஆஞ்சியோபிளாஸ்டிலாம் பண்ணாலும் கால்சியம் படிவுகள் அடைப்புகள் அதிகம் இருக்கும். அவர்களுக்கு இந்த லேசர் சிகிச்சை மூலமாக நீளமாக இருக்கும் அடைப்பு, பார்த்திங்கன்னா தொடையிலேருந்து கால் வரைக்கும் இருக்கும். அந்த நீளமான இதுக்கெல்லாம் அவ்வளோ பெரிய ஸ்டென்ட் பண்ண முடியாது. அப்போ இந்த லேசர் சிகிச்சை மூலம் அந்த அடைப்புகளை முழுசாக எடுத்துகிட்டு பலூன் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணாலே நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே பேஸ்மேக்கர் வைத்தவர்கள் இடது பக்கம் பேஸ்மேக்கர் வச்சுருப்பாங்க. ஒன்று இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம், இல்லை அடிபட்டிருக்கலாம், இல்லை சில காரணங்கள்னால அவர் பக்கம் இடது பக்கம் மார்பு கட்டி வந்து வலது பக்கம் மாற்றி அமைக்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த லீடு வந்து ஏற்கனவே பழைய லீடை வந்து எடுக்க முடியாது புல் பண்ணி. அதுக்கு இந்த லீட் எக்ஸ்ட்ராக்ஷன் டெக்னாலஜின்னு இந்த லேசர் மூலமாக அந்த லீடை அப்படி போய் ஒரு ஷீட் மாதிரி போட்டு அந்த லீடு மேலே உள்ள அட்ரேஷன்ஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த லீடை வெளியே எடுத்துட்டு வலது பக்கத்துல இருந்து அந்த பேஸ் மேக்கர் வைக்கலாம். இந்த 3 கொரோனரி இருதய இரத்த குழாய் லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி, பெரிஃபரல் காலுக்கு உள்ள இரத்த குழாயில் உள்ள ஆஞ்சியோபிளாஸ்டி, லீட் எக்ஸ்ட்ராக்ஷன், இந்த பேஸ் மேக்கர், இந்த 3 இதுக்கும் இந்த லேசர் பயன்பாடு வந்து இருக்குது. ஸோ இது வந்து நம்ம தமிழகத்தில், தென் தமிழகத்தில் முதல் முறையாக அருணா கார்டியாக் கேரில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. தமிழகத்திலே சென்னையில் ஒரு ஆஸ்பத்திரி, கோயம்புத்தூரில் ஒரு ஆஸ்பத்திரி, மதுரையில் ஒன்று, சிஎம்சி வெள்ளூரில் ஒன்று, 5வது இன்ஸ்டலேஷன் திருநெல்வேலியில் இது பண்ணியிருக்கோம். ஸோ திருநெல்வேலி மக்களுக்கு இந்த அதிநவீன இருதய லேசர் சிகிச்சை தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு கொடுத்து நல்ல குவாலிட்டி ஆஃப் கேர் உண்டாக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இதை அவங்க பயன்பெற்றுக் கொள்ளலாம்.
ஏற்கனவே நம்மளுடைய ட்ரீட்மெண்ட் இப்போ இது மூலமா இன்னும் எத்தனை சதவீத இறப்பு விகிதத்தை குறைக்கலாம்?
அதாவது இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஆஞ்சியோபிளாஸ்டியில் வந்து பண்ண பேஷண்ட் ஹார்ட் அட்டாக் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு ஏர்லியாக ப்ரைமரி ஆஞ்சியோபிளாஸ்டின்னு சொல்லக்கூடிய முதன்மை ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணால் உயிர்களை நல்லா காப்பாற்றலாம். 40% இழப்பாக இருந்ததை 15% கீழாக கொண்டு வந்தது சிகிச்சை முறை. அந்த ஆஞ்சியோபிளாஸ்டிலையும் கரெக்டான ஸ்டென்ட்டை நம்ம பிளேஸ் பண்ணி, இப்போ உதாரணத்துக்கு கண் பார்வையில் 3 மில்லிமீட்டர்னு இருக்கும், ஆனால் உள்ளே போய் பார்த்தா 4 மில்லிமீட்டர் இருக்கும் டயாமீட்டர். அதை நம்ம சரிப்படுத்துறதுக்கு தான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பேஸ்டு OCT என்ற இமேஜிங் டெக்னாலஜி கொண்டு வந்து இரத்த குழாயினுடைய டயாமீட்டர் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி பண்ணுறதுந்தோம். இப்போ பண்ணும்போது சில இடர்பாடுகள் இருக்கும். இந்த கால்சியம் மற்றும் இந்த சுண்ணாம்பு, இந்த அதிகமான இந்த இரத்த உறை, இதெல்லாம் நம்ம சரி பண்ணும் பொழுது இன்னும் சக்ஸஸ் ரேட் கூடும்போது இன்னும் 3 to 5% இறப்புகளை குறைக்க முடியும். இந்த மாதிரி ப்ரெசிஷன் ஆஞ்சியோபிளாஸ்டின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, துல்லியமான இருதய ஆஞ்சியோபிளாஸ்டி சிகிச்சை.
இந்த மாதிரி சிகிச்சை.